H L A B twenty seven நோயாளிகள் நிறைய பேர் நான் பார்க்குறேன். காலப்போக்கில் கழுத்தினை திருப்ப முடியாதபடியும் முதுகினை திரும்பி பார்க்காதபடியும் குனிய முடியாதபடியும் அதை வந்துட்டு முதுகுத்தண்டனை ஒன்று ஒன்றுடன் ஒன்று வந்துட்டு சேர்த்திடும்.
ம்.
அதாவது மூங்கில் இது மாதிரி.
அப்போது வந்துட்டு ஃபியூஸ் ஆகிடலாம். H L A B twenty seven patient கைக்கெல்லாம் மடங்கிடும். மிக உயர்தரமான குரு மருந்துகளை கலக்கக்கூடிய பாசான மருந்துகளை கொடுத்து தான், அதுவும் கடுகளவு கொடுத்து தான் நம்மளை படிப்படியாக நம்முடைய பார்வைகளை வச்சு சரி சரி பண்ணோமே தவிர சாதாரண மருந்துகள் ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவனையும் எஸ்எல்ஏயும் கட்டுப்படுத்தாது.
ம். ஐயா வணக்கங்க.
நமச்சிவாய்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
மகிழ்ச்சி.
சூப்பர். போன பதிவு நான் பார்த்துருந்தேன், சரவாங்கி முடக்குவாதம், அதை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தீங்க அந்த பதிவில். ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது மக்களுக்கு. அதுலேருந்து ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த சரவாங்கி முடக்குவாத நோயில் வந்துட்டு அதில் வேற ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா?
அதாவது அதிகப்படியான பாதிப்புகள்.
ஆ எஸ்.
இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது.
ம்.
முதல்ல வந்து அதிக பாதிப்பு, அதிக வலி அப்படின்றது ரொம்ப பாதிப்பு கொடுக்குது.
ம்.
பரம்பரையாக வந்து பரவிட்டு வர்றது என்னென்னா ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் ஒரு இது இருக்குது.
Okay.
Human leucocyte antibody antigen சொல்லுவாங்க.
ம்.
ஹியூமன் லியூகோசைட் ஆன்டிஜென் சொல்லுவாங்க. இது என்ன பண்ணோன்னா முழுக்க முழுக்க வெள்ளை அணுக்களில் போயிட்டு ஒரு கோட்டிங் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்.
கோட்டிங் மாதிரினா ஒரு ப்ரோட்டீனை வந்து ஃபுல்லாக கவர் பண்ண எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கவர் பண்ணிவிடும். அதோட இம்யூன் சிஸ்டத்தை வந்து அதிகமாக்கி அதோட பாதிப்புன்னு அதிகமாக்கி ஸ்டிமுலேட் பண்ணி விட்டுரும், ட்ரிகர் பண்ணி விட்டுருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஆகும்போது வலிகளும் மற்ற விஷயங்களும் அதிகமான பாதிப்பு வந்து கொடுக்குது. ஆர்கன் ஃபுல்லாகவே பாதிக்கப்படுற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த தீவிரமான வலிகளை வந்து அது கொடுக்கும்.
ம்.
அதை பற்றி அப்பா சொல்லுவார்.
ஆ நீங்கள் சொல்லுங்கள்.
H L A B twenty seven என்ற நோயானது மிக குறைந்த அளவு மக்களை பாதித்தா கூட தற்காலத்தில் கொஞ்சம் அதிகமான பேருக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்பது நிசத்தமான உண்மை. அவங்க நான் இப்போது சொல்லப்பட்ட சிம்டம்ஸ் எல்லாம் அவங்களுக்கு ஏதாவது அறிகுறிகள் தெரிஞ்சால் மற்ற டாக்டரை போய் தேடி பிடிச்செல்லாம் ஓடாமல் ரொமட்டாலஜி டாக்டரை போய் தான் பார்க்கணும்.
சூப்பர்.
அதுக்காக வந்து எனக்கு ஆங்கில ஆங்கில மருந்து கூடாது, சித்தா மருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்கு எப்படிப்பட்ட மருந்து நமக்கு பயன்படுகிறதோ அதை போய் பார்க்கணும். இதில் காலதாமதப்படுத்தக்கூடாது என்பதுதான் உண்மை.
முறையான சிகிச்சையினை மேற்கொண்டால் இன்றைக்கி நிறைய டெக்னாலஜி இருக்குது அந்த நோயை தீர்ப்பதற்கு. அதனை கண்டுபிடிச்சு அவங்க அதனுடைய பாதையில் போயிடணும்.
நிச்சயமா.
என்னுடைய தந்தையாருடைய காலங்களாகட்டும் என்னுடைய வாழ்நாளாகட்டும் நான் பார்த்ததே இல்லை. அது வந்து நூல்களில் வந்து ஒரு சில காரணங்களை சொல்லி சொல்லப்பட்டிருந்தால் கூட ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் என்ற அந்த பரிசோதனை தாளை எடுத்துக்கொண்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அதற்காக வேண்டி வைத்திய வைத்தியம் பண்ணுறப்போ மற்ற மற்ற சரவாங்கி நோய்க்கோ சூளை நோய்க்கோ கொடுக்கக்கூடிய மருந்துகள் இதற்கு சுத்தமாக கேட்பதில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் வரக்கூடிய நோயாளிகளை வேணால் ஒரு அளவுக்கு வலியெல்லாம் நீக்கி இயக்கத்தை சரிப்படுத்தி செய்யலாம். நீண்ட காலமாக இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு நம்ம என்னதான் மருந்து நம்ம கொடுத்தாலும் கூட அதற்காக அவர்களை சீர்படுத்துவதற்கு மிகுந்த சிரமப்பட வேண்டியிருக்கிறது. இப்பொழுது நான் பார்க்கக்கூடிய நூறு பேரில் அஞ்சு பேர் ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவனாக வர்றாங்க.
ஓகேங்கய்யா. இப்போ அந்த ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் சொன்னீங்க இல்லையா, அந்த நோய் எந்த உறுப்புல பாதிக்குது?
முதல்ல வந்து எல்லா வகையான மூட்டுக்களிலும் சரிங்களா வலி பரவும்.
ம்
எனக்கு அது ஆங்கிலத்தில் சொல்ல தெரியாது. இடுப்பு பகுதி மற்றும் முதுகுத்தண்டு ப பகுதியில் பாதிக்கும்.
ம்
இதற்கு முள்ளழல் தண்டுவட வைகிருதவாதம் என்று சொல்லி சித்தர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. காலப்போக்கில் கழுத்தினை திருப்ப முடியாதபடியும் முதுகினை திரும்பி பார்க்காதபடியும் குனிய முடியாதபடியும் அதை வந்துட்டு முதுகுத்தண்டனை ஒன்று ஒன்றுடன் ஒன்று வந்துட்டு சேர்த்திடும்.
ம்
அதாவது மூங்கில் இது மாதிரி.
அப்போது வந்துட்டு ஃபியூஸ் ஆகிடும், எல்லாம் ஃபியூஸ் ஆகிட்டு முதுகுத்தண்டு திருப்ப முடியாமல் முதுகு வந்து கூணு விழுந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுவாசத்தன்மையில் நுரையீரல் தன்மை, அது அதனுடைய அந்த மீள்தன்மை அதனை சுருக்கி மூச்சு இழுத்து விடுவதற்கு சிரமத்தினை கொடுக்கும்.
ம்
ஒரு நோயாளிக்கு வலி கொண்டிருக்கின்ற போது முதுகுத்தண்டில் பிடித்தம் ஏற்பட்டு சுவாசத்தில் சிரமம் இருந்தாவே தனக்கு ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவனாக இருக்கலாம் என்பதாக அவங்க வந்துட்டு புரிந்து அதற்கு அதற்கு அதற்கான சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். அடுத்தது தோலுடைய தன்மையும் தடிமனாகி நிறம் மாறுவதற்கு ஆரம்பிக்கும். இதன்படி சொல்லுகின்ற போது அந்த நோயாளிகள் ரொம்ப பயப்பட்டுருவாங்க. அதனால் இந்த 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 காரணம் இதனை வந்து புரிந்து புரிந்து கொண்டு அவர்கள் முதல்ல தனக்கு என்ன பிரச்சனை என்பதை சோதனையின் மூலமாகவும் அதற்காக இருக்கப்பட்ட பிரத்யேகமாக இருக்கக்கூடிய டாக்டர்ஸை பார்த்தும் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணும். அது ஒரு குறிப்பிட்ட இப்போ வந்து அந்த நோய் தாக்கங்கள் நூறு சதவீதம் அதிகப்படி என்றால் நாற்பது முப்பது சதவீதத்தில் இருக்கின்ற பொழுதே நோயாளிகள் வந்து சரிங்களா டாக்டரை பார்த்து அந்த நோயை புரிந்து கொண்டு அதற்கான சிகிச்சை மேற்கொண்டால் வாழ்நிலை மகிழ்ச்சியாக இருக்கும்.
சார், தனக்கு இருக்கிறது H L A B twenty seven தான் அப்படிங்கிறத எந்த மாதிரியான பரிசோதனை வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும்?
ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் அப்படின்றத நம்ம எந்த பரிசோதனமாக பார்க்கலாம்னா அதுக்கு ஸ்பெசிஃபிக்காகவே அந்த ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி டெஸ்ட்டே ஒன்று இருக்குது.
ம் ம்
அந்த டெஸ்ட் மூலியமாக நம்ம பார்க்கும்போது நமக்கு அது பாசிட்டிவாக இருக்கும்போது தெரிஞ்சிடும்.
ஓகே, இப்போது வலிகள் இருக்கும் இல்லையா, எப்படியும் அந்த ப்ராப்ளத்தில் வலிகள் இருக்கும். ஸோ அந்த வலிகளை வச்சு இது வந்து H L A B twenty seven தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா, இல்லை அது சாதாரணமான வலி தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும்?
அதாவது வலிகள் பார்த்திங்கன்னா இப்போ ஆர்த்ரைட்டிஸ்லேயே பல வந்து வகைகள் இருக்குது.
ம்
அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, அப்புறம் கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ்னு இருக்குது, ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்னு இருக்குது, அப்புறம் ரொமடாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது.
ஓகே. ம் ஓகே.
இதிலெல்லாம் முடிஞ்ச பின்னாடி கடைசியாக தான் இந்த ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் வருது.
ம்
இது வந்து ரொம்ப தீவிரமான ஒரு வலியை வந்து கொடுக்கும்.
ஓ
இது வந்து பரம்பரையாக வந்து பரவுறதுல முதன்மையாக இருக்குது. இந்த ஆரியை வந்து பரவுமானா பரவலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஹெச்எல்ஏ கண்டிப்பாக பரவும் அப்படின்றத மென்ஷன் பண்ணிக்கலாம் நம்ம.
ம்
இது வந்து முக்கியமாக நம்ம சொல்லலாம். இதில் வந்து ஹெச்எல்ஏ என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து கண்ணை வந்து பாதிக்கும்.
ம்
மற்ற ஆர்த்ரைட்டிஸ் மோஸ்ட்லி பார்த்தா கண்ணை பாதிக்காது. எந்த ஆர்த்ரைட்டிஸ் கண்ணை அந்த பாதிக்காது. ஆனால் கண்ணை பாதிக்கிறது ஹெச்எல்ஏ மெயினாக வந்து அது நடக்குது. அதில் அதை வச்சு நம்ம வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடலாம்.
ஓகே, கெஸ் பண்ணிக்கலாம்.
கண்ணை பாதிக்குது, எந்த வலிப்பாது, எதனால் அப்படி இந்த நம்ம மெயின் மெயினாக சொல்லிடலாம். இதனால தான் அந்த கண் வலி வருது, ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் தான்.
ஓ
மற்ற ஆர்த்ரைட்டிஸில் வந்து நம்ம அந்தளவுக்கு கண்ணில் பாதிப்பு வராது அப்படின்னு சொல்லிடலாம்.
ம் ஓகே.
இது
பட் வரும், ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவனுக்கு எல்லாருக்கும் வரும்.
ம் ம்
கண்டிப்பாக வந்துடும். அந்த கண்ணு பாதிப்பு, கண்ணு வீக்கம், கண்ணு வலிக்கிறது, ட்ரை ஆகுறது, இதெல்லாமே ரெட்டாக ரெட்னஸ் இருக்காது, ட்ரை ஆகும்.
கண்ணு ரெட்டாக இருக்கிறது இல்லை இல்லை எனக்கு ரெட்னஸாக இருக்கு, நான் பயந்துட்டேன். எனக்கு எதாவது இருக்கு.
ட்ரை ஆகுறது, அந்த வலிக்கிறது, இதெல்லாம் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகுறது, அதாவது வீக்கம் ஆகிறது. இதை வச்சு நமக்கு வந்து அது தனிமைப்படுத்தி பார்க்கலாம், அவ்வளோதான்.
ம் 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 ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஒன்று இருக்குது, எஸ்எல்இன்னு சொல்லுவாங்க, சிஸ்டமிக் லூப்பஸ் ஏத்ரிமாட்டஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே.
இது என்னன்னு சொன்னால் இப்போது ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, சரவாங்கி இருக்குது. சரி, இதே மாதிரி தானே அதுவும் வலிக்குது, அதுவும் அதே மாதிரி வீக்கத்தை கொடுக்கும், அதே மாதிரி வலியை தான் கொடுக்கும். ஆனால் ஒரு வித்தியாசம் இருக்குது.
ம்
இப்போ சரவாங்கியை பொறுத்த மட்டும் இல்லை, முடக்கம் அந்த ஆரியை பொறுத்த மட்டும் இல்லை, அதாவது நுரையீரலை பாதிக்கும், இதயத்தை பாதிக்கும், ரொம்ப நாள் சிகிச்சை எதுவும் பண்ணாமல் இருந்தால். எஸ்எல்இ பொறுத்த மட்டும் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு ஆர்கனுமே உள்ளே பாதிக்கும்.
ம்
அப்புறம் வந்து தோலில் வந்து அதிக பாதிப்பு கொடுக்கும்.
ஓகே.
இதை சொல்ல பட்டர்ஃப்ளை மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட்னஸ் ஆகிடும்.
ம்
இது ஏன் இதை சொல்கிறேன்னா டிஃப்ரெண்ட் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஓகே.
எல்லாத்துக்கும் ஆர்த்ரைட்டிஸ் வந்து வலி வந்துருச்சு, வீக்கம் வந்துருச்சு, இது ஆரியே தான் அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணாமல் அதில் இது இருந்தால் இப்படி சொல்லலாம். இப்போ நான் இன்னும் என்ன சொன்னால் அச்சிலிக்கு என்ன சொன்னோம்னா அந்த கண் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகுறதுன்னு சொன்னோம்.
ம்
அதே எஸ்எல்இக்கு என்னன்னு சொல்லலாம்னா இதே மாதிரி இந்த ரேஷஸ் வரும், இந்த ஃபுல்லாக ஸ்கின்ல ஒரு மாதிரி ஃபேஸில் வரும். இதை வச்சு இதுவாக இருக்கலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணலாம். சிறு சிறு மூட்டுகளில் ஃபுல்லாக வீக்கம் வந்துடுது, எல்லா மூட்டுகளும் வீக்கம் வந்துடுதுன்னு சொன்னால் நம்ம ஆர்ஏ ஆர்ஏ சொல்லலாம், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சொல்லலாம்.
இது இல்லாமல் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொன்னால் என்னென்னா, இந்த ஒரு மூட்டில் மட்டும், அதாவது நரித்தலை வாதம்னு சொல்லுவாங்க, அது ஒரு மூட்டு மட்டும் வீங்கிடும், நரித்தலை மாதிரி ஆகிடும்.
ம்.
அது அந்த வாதம் வந்து ஒரு வகை இருக்குது.
ம்.
ரொமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ் ஒன்று தனியாக ஒன்று இருக்குது. அது எப்படின்னா இடுப்பெலும்பு மூட்டு ரெண்டுத்துல மட்டும்தான் வீக்கம் வலி வரும், காய்ச்சல் வரும்.
ம்.
இது ஆர்த்ரைட்டிஸோட வகைகளில் நம்ம மென்ஷன் பண்ணி இது இருந்தால் இப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
ஓகே. இப்போது எனக்கு இன்னொரு சந்தேகம், இந்த சரவாங்கி முடக்குவாதம் வந்தவங்களுக்கும் H L A B twenty seven problem இருக்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் ஒன்று தானா இல்லை வேறு வேறையா? இதுக்கு வேறு அதுக்கு வேறு?
மூலிகை மருத்துவத்தை சார்ந்து கொடுக்கக்கூடியது ஆர்த்ரைட்டிஸ் பேஷண்ட்டுங்களுக்கு கொடுக்கலாம்.
ஓகே.
ஆர்ஏஓ அல்லது ஆன்டிசிசிபி பேஷண்ட்டுக்கோ நாங்கள் வந்துட்டு மூலிகையோடைய எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து நாங்களே அது வந்துட்டு கடையில் வாங்கலாம் கிடையாது, என்னுடைய அப்பாவுடைய ஃபார்ம் ஃபார்முலா வச்சு அப்படி நாங்கள் கொடுக்குறப்போ அது கண்டிப்பாக அஞ்சு நாளில் கேட்கும்.
நீங்களே ஓனா?
H L A B twenty seven patient கைக்கெல்லாம் மடங்கிடும், ஒரு ஒரு மாதிரி முடக்கிடும்.
ம். ஓகே.
அவங்களுக்கு அந்த கையெல்லாம் நீட்டியெல்லாம் விட்டு இது வந்துட்டு குறிப்பாக பெரும்பாலும் ஆண்களுக்கு தான் வரும்.
ம்.
அது அதுவும் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வயது முதல் முப்பத்தஞ்சுக்குள்ளே வரும்.
ம். ம்.
இந்த நோய்க்கு வந்து வைத்தியம் செய்கிற மாதிரி யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு யாரும் தெரிய தெரியல. நாங்களும் கூட மிகவும் சரிங்களா ஆய்வு செய்ததுக்கு பின்பு அதன் மூலமாக இருக்கக்கூடிய மருந்து தான் பயன்படுத்துகிறோம்.
ம். ம்.
பட் அதுலேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள்லேருந்து பத்து நாளில் வலியை குறைச்சி குறைச்சிடலாம்.
ம். ம்.
அந்த நோயை சீர் சீர்படுத்துவதற்கு அதுக்கு நம்ம வாழ்க்கை முழுக்க மருந்து எடுத்து தான் ஆகணும்.
ம். ம். ம்.
அப்போது அந்த துன்பமில்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். பட் நோயோடு வாழ்கிறதுக்கும் பழகிக்கணும்.
ஓ, லைஃப் லாங் ஃபுல்லாகவே நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் அதை எடுத்துகிட்டு தான் இருக்கணும் இல்லைங்களா?
ஆம் ஆம் ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவனுக்கும் எஸ்எல்இக்கும் அவங்க வாழ்நாள் முழுக்க நிச்சயமாக மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம். ஓகே. அந்த நீங்கள் கொடுக்குற அந்த மருந்துங்களுக்கு பத்திய முறைகள் ஏதாவது இருக்கா?
மற்றதுக்கு இருக்கு இருப்பதை விட இது வந்துட்டு கடுமையாக இருக்கும். ஏன்னா எல்லாமே வீரியமிக்க மருந்துகள்.
ம்.
சாதாரண மருந்துகள், மூலிகை உப்புக்கள் இதெல்லாம் கொடுத்தா கொஞ்சம் கூட கேட்காது.
ம். ம்.
ஈவன் அவர்களுடைய வலியை வந்து நம்ம எப்படி இருக்குன்னாங்கன்னு ஒரு பத்து தேலை வந்துட்டு உடம்பு ரப்ப விட்டு கடிக்க வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வலி கட்டு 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 கட்டுன்னு வலிக்கும், கத்துவாங்க.
ம். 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 ஓகே. ம்.
அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஹெர்பல்ஸ் சார்ந்திருக்கக்கூடிய மருந்துகள்லாம் கொடுத்தா ஒன்றும் கேட்காது. மிக உயர்தரமான குரு மருந்துகளை கலக்கக்கூடிய பாசான மருந்துகளை கொடுத்து தான், அதுவும் கடுகளவு கொடுத்து தான் நம்மளை படிப்படியாக நம்முடைய பார்வையில் வச்சு சரி சரி பண்ணணுமே தவிர சாதாரண மருந்துகள் ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவனையும் எஸ்எல்ஏயும் கட்டுப்படுத்தாது.
ம். பட் அதுக்கும் பத்திய முறைகள் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அதை ஃபாலோ பண்ணாதான் நமக்கு அந்த ப்ராப்ளம்.
கண்டிப்பான பத்தியம் ஃபாலோ பண்ணி ஆகணும்.
இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்கு நம்ம இங்கே தான் ஒரு நாள் வந்தால் போதுமா, இங்கே வந்து தங்கி தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுமா?
சார் அதிகப்படியாக நம்ம ஒரு அஞ்சு நாள் அப்படின்றது நம்மளோட அப்சர்வேஷனில் இருக்கணும் சார்.
ஓகே.
ம்.
நம்ம கூட என்ன பத்திய முறைகள்.
உங்க பார்வையில இருக்கவங்க.
ஆமாம், இப்போது ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு பீரியட் இருக்குது.
ம்.
மெடி மெடிக்கேஷன் பீரியட்னு சொல்லுவாங்க. த்ரீ மந்த்ஸு சிக்ஸ் மந்த்துன்றது நம்ம ஓகே லாங் டைம் எடுக்கிறோம்.
ஓகே.
இதில் நாங்கள் அந்த அஞ்சு நாள் ஏன் மென்ஷன் பண்ணி வலி குறையும்னு நம்ம ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறோன்னா, எங்களோட பத்திய முறைகள் ரொம்ப கடுமையாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அந்த நோயை அந்தளவுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு. அதனால் இங்கே நம்ம இருந்து ஒரு சில இப்போ அப்பா சொன்ன பாசன முறை முறைப்படி நம்ம கொடுக்குறோன்னு சொன்னால் அதை நான் இங்கே தான் வந்து ஃபாலோ பண்ணிக்க முடியும்.
ம்.
நம்ம முறைகள் படி தான் ஃபாலோ கொடுத்து அனுப்ப முடியாது.
ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய மருந்து அவங்க போய்ட்டு தப்பானபடி பயன்படுத்திட்டாங்கன்னா மிகுந்த ஆபத்தினை கொடுக்கும்.
அதுவும் ப்ராப்ளம் தான். நிச்சயமா, நிச்சயம்.
ஏன்னா இப்போ ஆபத்துன்னா நம்ம மெடிசன்னால பாதிப்புன்னு கிடையாது. அந்த நோய் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் அதிகமாக அதிக நாட்களில் போயிட்டுருக்கோம், அது முறைப்படி இருக்காது.
புரியுது, புரியுது.
இப்போது எல்லா மெடிசன்லேயும் அலர்ஜின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
அது நம்ம குறிப்பிட்ட மருந்து குறிப்பிட்ட அளவு எடுத்துட்டோம்னா எதுவுமே பிரச்சனை இல்லை. எது ஒன்றும் அளவுக்கு மீறி போகும்போது நமக்கு அது தொந்தரவு கொடுக்கும் கண்டிப்பாக.
ஆபத்து தான்.
அது அப்போ அவங்களுக்கு ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் இங்கே இருந்தாங்கன்னா நாம் அவங்ககிட்ட மெடிசனே காட்ட மாட்டோம்.
ம். புரியுது. ம்.
அளவோடு எடுத்து இதுதான்ப்பா உன்னுடைய மெடிசன்னு சொல்லிட்டு டேபிள் வச்சு வச்சுப்போம். அளவோடு எடுத்து தேனில் கலந்து சாப்பிட வச்சு நம்முடைய பார்வையிலே அப்சர்வ் பண்ணுவோம்.
நிச்சயமா.
அப்போது அஞ்சு நாள்லேருந்து பத்து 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 நாளில் வந்துட்டு வலியானது படிப்படியாக குறைஞ்சிட்டோம்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களும் ஹாப்பி ஆகிடுவாங்க.
ஓகே.
அது குறிப்பிட்ட அந்த ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவனுக்கு அந்த இதுக்கு தான் இவ்வளோ வந்து விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
மற்றபடி நார்மலாக நம்ம இப்போ ஆர்ஏ இருக்காங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு மெடிசன் மூலிகையிலே நம்ம கவர் ஆகிடுது.
ம்.
நம்ம அந்த மெடிசன் கொடுக்கும்போதே அவங்க ரெக்கவரி ஆகிடுறாங்க. நல்லாவே ஒரு ஃபைவ் டேஸ் நல்லா ஃபீல் பண்ணுறாங்க, பெயின் ரெடியூஸ் ஆகிடுச்சு. வரும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் வருவாங்க கிளினிக்குள்ளே.
ம்.
ஆனால் போகும்போது ஹாப்பியாக தான் போவாங்க. அதாவது நம்ம சும்மா நம்ம பேச்சுக்காக சொல்லாமல் ஆன்ம ரீதியாக சொல்கிறது, ஆத்மார்த்தமாக சொல்ல போனால் இதுதான் உண்மை.
புரியுது, புரியுது. ஐயா, அதே மாதிரி இந்த ஹெச்எல்ஏ பி டுவெண்ட்டி செவன் இருந்தா அதனால வந்துட்டு உருவத்துல ஏதாவது மாற்றம் ஏற்படுமா?
கண்டிப்பாக ஒரு தோற்றம் மாறும்.
ம். ம்.
ஒன்று வந்து வெயிட் லாஸ் மிக விரைவில் ஆகும். பார்த்தா மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் உங்களை பார்த்தேனே, ஏன் இப்படி ஆகிட்டீங்கன்னுவாங்க.
ம். ம்.
முடியெல்லாம் கொட்டும்.
ம்.
இந்த தாடை பகுதியானது கொஞ்சம் மேல் நோக்கி வளையும்.
ம்.
வாய் வந்து இந்த மாதிரி நீள வாக்கள் இல்லாமல் அதனுடைய வாயுடைய அந்த நீளத்தன்மை குறையும்.
ம்.
ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி ஒரு கருமை படரும். நம்ம காலில் வந்து பெண்கள் செயின் போடுறாங்க இல்லைங்களா, கொலுசு, அந்த இடம் தோல் தடிமனாகி கருப்பாக மாறும்.
ம். ம். ம்.
மூச்சு இழுத்து விடுவதில் வந்து மிகுந்த சிரமத்தை கொடுக்கும். அவங்களால எந்திரிச்சு போய் நடக்கவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். மற்ற நோயுடைய தாக்கம் படிப்படியாக தாக்கும்.
ம்.
இது வந்து ஒரு மிக குறுகிய காலத்தில் அதிகமான பாதிப்புகளை கொடுக்கும். அவங்களுடைய தோற்றம் பார்த்திங்கன்னா சரிங்களா விகாரமாக மாறும். அதெல்லாம் எப்போ சாமி மாறும்னு சொன்னால், ஒன்று நோயாளிகள் பண்ணக்கூடிய வேலை வந்து தனக்கு என்ன பிரச்சனை என்பதை சரியான நோ சரியான மருத்துவர்கிட்ட போயிட்டு அணுகுமுறை வச்சு முதல்ல டெஸ்ட் டெஸ்ட் பண்ணி தனக்கு என்ன பிரச்சனை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
புரிந்து கொண்டு டாக்டர் சொல்லக்கூடிய மாதிரி அதற்கான சிகிச்சையை மேற்கொண்டால் எந்த பிரச்சனையும் வராது. இவங்க காலம் முழுவதும் தனக்கு என்ன பிரச்சனை என்பதே தெரியாமல் பத்தாண்டுகள் கழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்தால் மட்டும் நாம் மட்டும் என்ன என்ன சமயம் செய்ய முடியும்?
கண்டிப்பா.
வலியை வலியை குறைச்சி இதுக்கு மேலே பாதிப்புகள் வராத மாதிரி பார்த்துக்கலாமே தவிர அது காலம் முழுவதும் மருந்து சாப்பிட்ற மாதிரி தான் ஆகும்.
ம்.
ஒன்று, வெளிப்புற தோற்றத்தில் வேகமான துன்பப்படக்கூடிய பாதிப்பினை கொடுக்கும். இதுதான் நான் சொல்லுவேன் ஃபைனலாக.
Super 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 sir, super. இது வரைக்கும் வந்து ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொன்ன விஷயங்கள் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும், பரவாயில்ல நமக்கு ஒரு இப்போ இப்படி ஒரு இடம் இருக்குது, நம்ம போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, கான்ஃபிடென்ட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட பேசுனதில் நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார். அதுவும் இல்லாமல் நீங்கள் நோயாளிகளுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கீங்க, அதுவும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. நன்றி சார்.
நமச்சிவாய்.
நன்றி நன்றி.